ஏய், ஓடுற பஸ்ல ஏறியாடா ஓடுகாலி கழுத.
யாரு பிச்சை மகனா?
நொச்சமவன்.
ஏம்மா உட்காரலாமா?
இது பொம்பளை சீட்டு.
பொம்பளை சீட்டு ஆம்பளை சீட்டோ யார் உட்கார்ந்தாலும் சீட்டு ஒண்ணு சொல்லாரு. உன் பேர் என்ன?
எதுக்கு?
தெரிஞ்சுக்கிட்டா பேரை சொல்லி கூப்பிடலாம்ல.
ம்.
நம்ம என்னைக்கு உட்கார்ந்தோம்?
சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா?
முழங்கால் சத்தம் தான் உட்காருவான். தெரியுதா தெரியுதா? நாங்கெல்லாம் கருஞ்சிருத்த, எப்பயுமே கன் மாதிரி நிப்போம். எப்படி நிப்போம்?
கன் மாதிரி நிப்போம்.
ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லுங்க. பஸ் நிறுத்தா பஸ் எடுத்து போறாங்க, பிரச்சனை எல்லாம் போதா? ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லுங்க.
யோ பெருசு, டிக்கெட் எடுத்தாச்சா? டிக்கெட் எடுத்தாச்சாயா?
எங்களுக்கெல்லாம் டிக்கெட் வாங்க வேண்டாம்.
டிக்கெட் எடுக்காம எப்படிப்பா பஸ்ல?
கவர்மெண்ட் பஸ்ல உன்ன மாதிரி கேனையும் தான் டிக்கெட் வாங்கிட்டு போவானுங்க. நான் துபாயில இருந்து வரும்போது பிளைட்லயே டிக்கெட் வாங்கல.
பிளைட்லயா?
ம்.
எப்படி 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 எப்படி?
பரம்பரையிலேயே கிடையாது.
திராவிட மாடல் அரசோட திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியா இருக்கு.
சொன்னாங்களா உன்கிட்ட?
அதனாலதான் நானும் மகிழ்ச்சியா இருக்கேன். மகிழ்ச்சியா மட்டும் இல்ல, உற்சாகமாவும் இருக்கேன்.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தமிழ்நாடு நிமிர்ந்துக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் உற்சாகமா இருக்காங்க.
கிழிச்சா அந்த லட்சணத்தை நீங்களே பாருங்க.
சர்வாதிகாரி.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. உசிலம்பட்டியிலிருந்து பேரையூர் நோக்கி பயணிகளுடன் அரசு பேருந்து சென்ற நிலையில் நல்லுத்தேவன்பட்டி கண்மாய் அருகில் பேருந்தின் முன்பக்க டயர் கழன்று ஓடியது.
நான் மனநிறைவோடு இருக்கிறேன்.
என்ன கொடுமை சரவணன்.
ஏன்னா தங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கப்படுது, தீர்க்கப்படுதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் மனநிறைவா இருக்காங்க.
அப்படியா மாமா?
தஞ்சாவூர் மாவட்டம் திருநறையூர் கிராமத்தில் அரசு பேருந்து நிற்காமல் சென்றதை கண்டித்து பள்ளி கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகே அரசு பேருந்துகள் பேருந்து நிலையத்தில் முறையாக நின்று செல்லவில்லை என கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
I don't care. நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மே ஏழாம் நாள்
கையெழுத்து போடாதீங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன்.
என்ன பண்றது, அப்பவே சொன்னேன் கையெழுத்து போடாத போடாத, கேட்டியா? எல்லாம் தலையெழுத்து. போ போய் சாணி போ போ.
மட்டமாச்சு புறம்போக்கு விடியாதாச்சு மயிர் மட்டாச்சானுங்களா புறம்போக்கு நாய்ங்களா போய் சோத்து
ஆனா உங்களை மாதிரி பல பேருடைய குரல்களை கடந்த நாலு வருஷமா நாள்தோறும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த பயனும் இல்லை. இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடலாம்னா விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன். இப்ப கூட அந்த விடியல் பயண பேருந்துல தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான்.
ஆடிக்காற்றில் அம்மியே பறக்கும் என்று சொல்வதுண்டு. திருச்சி அருகே ஆடிக்காற்றில் அரசு பேருந்து மேற்கூரையே பறந்த காட்சிகள் தான் இவை.
அந்த பஸ்களை பேருந்துகள்ல தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் ஸ்டாலின் பஸ்ன்னு சொல்றாங்க.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாகுது. என்ன அது?
சார் சாப்பிடுங்க சார்.
என்ன?
அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரியா திட்டமான
தேனி மாவட்டம் போடியில் இருந்து மதுரை வரை இயக்கப்படும் பேருந்தின் மேற்கூரை முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் இந்த பேருந்தை இயக்கும் போது மழை பெய்ததால் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பயணிகள் நனைந்தவாறே பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது.
இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையின் பயனா நான் நினைக்கிறேன். இந்த திட்டத்துல இது வரைக்கும் அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி பயனாளிகள் பயன் சாரி மன்னிக்கணும் பயணங்கள் அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி பயணங்கள் செஞ்சிருக்காங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த கோத்தக்கோட்டை பகுதியில் உரிய இடத்தில் நிற்காமல் அரசு பேருந்து சென்றதால் பின்னாலேயே பிளஸ் டூ மாணவி ஓடிச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் கூட்டப்புளியில் அழகப்பபுரம் நிறுத்தத்தில் இரண்டு பெண்கள் இலவச பயணத்துக்கான அரசு பேருந்தை நிறுத்துமாறு கை காட்டிய போது பேருந்து நிற்காமல் சென்றதால் அப்பகுதி இளைஞர்கள் சிலர் காரில் பேருந்தை விரட்டிச் சென்று வழிமறித்து ஓட்டுநரை எச்சரித்தனர்.
அது மட்டுமல்ல, நம்ம ஆட்சி பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மகளிர் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எண்பத்தி ஆறு விழுக்காடு அதிகரிச்சிருக்கு.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஐயன்கொல்லி பகுதியில் ஒரு பெண் கை குழந்தையுடன் நீண்ட நேரமாக பேருந்து நிறுத்தத்தில் காத்திருந்துள்ளார். அவ்வழியாக வந்த அரசு பேருந்து கை காண்பித்தும் நிற்காமல் சென்றதால் ஆத்திரமடைந்த அவர் மற்றொரு வாகனம் மூலம் சென்று பேருந்தை வழிமறித்தார். அப்பொழுது ஆத்திரமடைந்த ஓட்டுநர் அரசு பேருந்து உன் அப்பன் வீட்டு பேருந்தா என பெண்மணியை மிரட்டும் வகையில் தரக்குறைவாக பேசியுள்ளார்.
எங்களுக்கு அந்த திமிரு, கொழுப்பு இதெல்லாம் உடம்போட பிறந்தது, எவனாலையும் அசைக்க முடியாது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள மூங்கில் துறைப்பட்டு எடப்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்து நிறுத்தாமல் சென்றதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேருந்தை சிறைப்பிடித்து அரசு பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இதுக்கு நான் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா? விடியல் ஆட்சி. இது வரைக்கும் ஒன்பது லட்சம் மாணவிகளும் நான்கு லட்சம் மாணவர்களும் சுமார் பதிமூணு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே நிற்காமல் சென்ற அரசு பேருந்தை மாணவர்கள் விரட்டி பிடித்து முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே பள்ளி மாணவர்களை ஏற்றிச் செல்லாமல் செல்லும் அரசு பேருந்தை வழிமறித்து ஓட்டுநரிடம் மாணவர்களின் பெற்றோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
இல்ல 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 என்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம். இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
இந்த ஆட்சி தொடர வேண்டுமா?
வேண்டாம்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பேரு.
நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களால பயனடைஞ்ச பலரோட குரல்களை இங்க எல்லோரும் கேட்டோம். இதெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போட்டிருக்கோம், சாதனை பட்டியலை போடுவோம். தரையில ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்கணும்னு உறுதியேற்று
புடுங்கிருவாங்களாம். என்ன புடுங்க நீ அறிவுகட்ட முண்டங்களே, எப்படி இந்த மக்களை நீங்கள் பலிகடாவாக்குகிறீர்கள்?
நான் ரொம்ப கான்பிடண்டா ஏன் சேலஞ்ச் பண்ணியே சொல்லுவேன், இன்னைக்கு தமிழ்நாட்டை பல மடங்கு முன்னேற்றி இருக்கோம்.
மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பேசினாங்க. ஆயிரம் ரூபாய்னு இந்த உரிமை தொகை வர்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க அண்ணா ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதையோடு பேசுறாங்க. பெருமைப்படுறோம். அதுபோல ஆட்சி பொறுப்பேற்றதான் கோட்டைக்கு போய்
புடுங்கிருவாங்களாம்.
இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும்
இந்த பொய் சொல்றதுக்குன்னே சில பேர் இருக்காங்க. ஒரு கட்சி ஒண்ணு இருக்கு.
திராவிட மாடல் ஆட்சியில வறுமை இல்ல, பட்டினிச்சாவு இல்ல, பணவீக்கம் இல்ல, பெரிய சாதி மோதல்கள் இல்ல, மத கலவரங்கள் இல்ல, வன்முறைகள் இல்ல, இப்படி சமூகத்தை பின்னோக்கி தள்ளக்கூடிய தீயவை இல்ல. இது மட்டும் இல்ல, ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான் முன்னிலையில முதலிடத்தில் இருக்கு. ஒன்றிய அரசுடைய விருதுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில மாதங்கள்லயே பல ஊடகங்கள் இந்தியாவோட நம்பர் ஒன் சிஎம்னு சொன்னாங்க. அதனால்தான் இப்போ தமிழ்நாடு இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதலிடத்தில் இருக்கு.
ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புனு வேகுது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஆரம்பிச்சிருக்காரு, வந்து போட்டு போங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
போட்டு போவா. நான் எதுக்கு சொன்ன?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்.